ஒரு வருஷத்தில் சம்மரே இல்லை, அதாவது வெயில் காலமே இல்லை அப்படின்னா அந்த வருஷம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படி சம்மரே இல்லாத ஒரு ஆண்டு இருக்க முடியுமா? 1816இல் சம்மரே இல்லை, சம்மர் இல்லாத ஆண்டாக அந்த 1816 அமைஞ்சது. அதுக்கு என்ன காரணம்? அப்படி சம்மர் இல்லாமல் இருந்த அந்த ஆண்டில் என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்பட்டது? 1815 ஏப்ரலில் மவுண்ட் டாம்பரோ அப்படிங்கிற ஒரு எரிமலை வெடிக்குது. இது இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய எரிமலை. இது வெடித்ததுக்கு அப்புறமா அடுத்த வருஷம் இது மூலமாக ஒரு முக்கியமான ஒரு விளைவு ஏற்படுது. அது என்ன அப்படின்னா, அந்த வருஷத்தில் சம்மரே வரல. அதுக்கு காரணம் அந்த எரிமலை வெடிப்பு. அந்த எரிமலை வெடித்தது மூலமாக அதிலிருந்து வந்த சாம்பல் ஒரு பிளாங்கெட் மாதிரி ஆக்ட் ஆகி பூமியில் சூரிய வெளிச்சமே படாத அளவுக்கு செஞ்சது. இதனால் நார்த் அமெரிக்கா, யூரோப் போன்ற நாடுகளில் கடுமையான பனி நிலவச்சு பல பெரிய பெரிய ஆறுகள் உறைஞ்சி போன நிலைமைக்கு ஏற்பட்டது. இதனால் உலகம் முழுக்க பல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பருவநிலைகள் மாறுச்சு. மழை சரியான நேரத்தில் பெய்யாதனால காலரா நோய் பரவி மிக அதிகப்படியான மக்கள்கள் பலியானாங்க. அதே போல் யூரோப்லேயும் சரி, நார்த் அமெரிக்காலையும் சரி, அங்கே ஏற்பட்ட கடும் பஞ்சமும் வறட்சியும் அங்கேயும் பல பல லட்சம் மக்களை பலி கொண்டது. இந்த நிகழ்வு ஒரு நிகழ்வு கிடையாது, இதே போன்ற தொடர்ச்சியாக நடந்திருக்கு. அதாவது 1812 முதல் 1814 வரை தொடர்ந்து 4 எரிமலை வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதில் கடைசியாக 1815ஆம் ஆண்டு வெடித்த இந்த எரிமலை தான் மிக பெருசு. அதனால் ஏற்கனவே இருந்த விளைவுகள் மிக மோசமானது. இந்த காலகட்டத்தில் பூமியோட வெப்பநிலை 1 டிகிரி அளவுக்கு குறைஞ்சது. 1 டிகிரிங்கிறது மிகப்பெரிய அளவு. பொதுவாக பூமியை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை மிக முக்கியம். வெப்பநிலையை பொறுத்து தான் பருவநிலைகள் மாறும். அந்த பருவநிலைகள் வச்சு தான் மனிதர்களோட வாழ்க்கையும் அமையும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உலகத்தோட வெப்பம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இதுவுமே 1800களில் ஏற்படுத்திய பல விளைவுகளை 2050ல் ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதிகமான மழை அல்லது பருவம் தப்பிய மழை, ரொம்ப பெரிய வெள்ளம், புயல், இப்படி பல விளைவுகள் ஏற்படுத்தி மனிதர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளோட சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம்.